அன்புடன் ஆன்மீக நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டு பலன்கள். இப்போ 12 ராசிக்குரிய நம்ம இந்த புத்தாண்டு பலன்கள் பார்ப்போம். எல்லாருமே ஆர்வமாக இருப்பீங்க. இந்த ஆண்டு வந்து எப்படி இருக்கும், போன ஆண்டு சில கஷ்டங்கள் இருந்திருக்கலாம், சில பேருக்கு நல்ல பலன்கள் கிடைத்திருக்கலாம். இந்த வருஷம் பிறந்தோடனே நமக்கு சில மாற்றங்கள் கிடைக்குமா, இந்த ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய மீடியாஸில் வந்து உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டிருப்பாங்க. நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக தெளிவாக இதாக இருக்கும், இப்படி தான் இருக்கும் சொல்லிட்டு சொல்கிறேன். ராசிக்கு மட்டும் நம்ம பார்த்துக்கூடாது. லக்னாதிபதி, தசாபுத்தி, கோச்சாரன் பலன்படி தான் நமக்கு நல்ல பலன்கள் தீய பலன்கள் நமக்கு கண்டுபிடிக்க முடியும். இப்போ மீடியாவில் சொல்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன் தான். அதுக்காக நீங்கள் வந்து இந்த வருஷம் வந்து நமக்கு சரியில்லை அப்படின்றது மாதிரிலாம் கிடையவே கிடையாது. கலந்த பலன் தான் கிடைக்கும். ஒரு நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் மட்டும்தான் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருப்பார். ராகு பகவான் 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். சனீஸ்வர பகவான் வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். இந்த கிரகங்கள் மாற்றும் போது உங்களுக்கு சில உங்கள் ராசிப்படி சில மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் தசாபுத்தி, லக்னாதிபதி எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் நம்ம துல்லியமாக உங்களுடைய ஜாதகப்படி என்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்க முடியும். மீடியாவில் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நமக்கு இந்த மாதிரி டைம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, இது சரியில்லைன்னு சொன்னாங்க, அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. முக்கியமாக இறை வழிபாடு, இறை வழிபாடு மூலியமாக எந்த கிரகங்கள் எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொன்னால் இறை வழிபாடு முக்கியமானது. ஜாதகம்ன்றது ஒரு வழிகாட்டி. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஜாதகம் வந்து ஒரு வழிகாட்டி. அது நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு தெரிஞ்சிக்க தான் ஜாதகம். அதுக்கு நம்ம அடிக்ட் ஆகக்கூடாது. நல்லா இல்லைன்னு சொன்னால் அதுக்கு இன்னும் இறை வழிபாடு முறைப்படி இன்னும் இறை வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால் வரக்கூடிய இன்னல்கள் குறையும். நல்லா இருக்குது ஜாதகப்படி நல்லா இருக்குன்னா அப்போ இறை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு பலன்கள் அதிகரிக்கும். இந்த ஆண்டு பொதுவாக பார்த்திங்கன்னா, இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா பொதுவான கருத்து, அரசாங்கம் தண்டனைகள் அதிகரிக்கும், மழை ரொம்ப அதிகமாக பெய்யும், பயிர்கள்லாம் ரொம்ப அதிகமாக நாசம் ஏற்படும், எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கும், கொடிய நோய்கள் இதெல்லாம் கொஞ்சம் உக்கிரமாக இருக்கும் இந்த ஆண்டு. ஏன்னா கிரகங்களுடைய அமைப்பை வச்சு தான் இந்த ஆண்டு எப்படி பிறக்குதுன்னு பார்ப்பாங்க. இந்த கிரகங்களுடைய அமைப்பை வச்சு பார்த்திங்கன்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கு அதிகமாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. தங்கம் விலை கட்டுக்குள் இருக்கும். ரியல் எஸ்டேட், பூமி, மனை, ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு உக்கிரமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் ஆதிக்கம் அதிகமாக இருக்கனால நிலம், பூமி இதெல்லாம் ரியல் எஸ்டேட்லாம் அந்த பிஸ்னஸ்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். இது மாதிரி வந்து உங்களுக்கு அரசாங்க தண்டனைகள் அதெல்லாம் ரொம்ப கெடுபிடியெல்லாம் அதிகமாக இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். அயல் நாட்டு சில தொந்தரவுகள்லாம் நம்ம நாட்டுக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இந்த ஆண்டு. இது மாதிரி வந்து பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். நம்ம ஜாதகப்படி நம்ம ஒரு ராசிக்கு 12 ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கிரகங்கள் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்து தான் இந்த பலன்கள் சொல்ல முடியும்.
மீனராசி 2024. மீனராசிக்கு இப்போது 12ஆம் இடத்துல சனி பகவான், ஏழரை சனி ஸ்டார்ட், விரியஸ்தானத்தில் இருக்கார். எல்லாருக்கும் ஒரு பயம், சனி பகவான் சனி பகவான்னாவே எல்லாருக்கும் ஒரு பயம். விரியஸ்தானத்தில் இருக்காருன்னு சொன்னால் நம்மளை வந்து டோட்டலாக அட்ரஸ் இல்லாமல் ஆக்கிடுவார் அப்படின்னு. ஆனால் இந்த சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா சனி பகவான் உட்காந்த வீடு சொந்த வீடு, அவர் கும்பராசியில் உட்காந்துருக்கார். ரெண்டாவது மீனராசிக்கு விரியஸ்தானத்தில் இருந்தாலும் சனி பகவானுடைய தாக்கம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா நட்பு ராசி அமையுது. அதனால் அதுவும் பயப்பட வேண்டியதில்லை. நீதியும் நேர்மையும் நடந்து கொண்டால் சனி பகவானால் எந்த தாக்கமும் இருக்காது. பொதுவாக அதான் கருத்து. சனி பகவான் நமக்கு வந்து சாதகமான இடத்துல இல்லைனாலும் நீங்கள் கரெக்டாக நடந்துட்டீங்கன்னா, தானம் தர்மங்கள் நீதி நேர்மையோடு நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் சனி பகவான் உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டார். அதுதான் உண்மை. சனி பகவான் நீதிமான், அதெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. ஏழாம் இடத்துல கேது. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்க குரு பகவான் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தந்துட்டு தான் இருக்கார். 2024 4ஆம் மாதம் வரை ரெண்டாம் இடத்துல குரு வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் தருது. அதுக்கு பிறகு மூணாம் இடத்துக்கு மாறுது. ராகுவால் உங்களுக்கு எந்த பலனுக்கும் பெருசாக கொடுக்க முடியாது. அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் சில தொந்தரவுகள் கொடுக்கும். 4ஆம் மாதத்துக்கு பிறகு ரொம்ப எச்சரிக்கை தேவை. இதுக்கு முன்னாடியே சில தொந்தரவுகள் கொடுத்துருக்கோம். இதுக்கு பிறகு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக. ஏற்கனவே சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் கூடுதல் கவனம் தேவை. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. திருநள்ளாறு போகலாம், நீங்கள் சனி பகவானை வழிபட்டு வரலாம். இங்கே பக்கத்தில் இருக்க குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு குரு நவகிரகத்தில் குரு வழிபாடு பண்ணலாம். முருகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. திருச்செந்தூர் போயிட்டு வர்றது நல்லது. இறை வழிபாடு நிறைய டைம் எடுத்துங்க. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் சொல்கிறதுக்கு இல்லை. 2024 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்கனால எல்லாத்துலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தில் முக்கியமாக கவனம் கொடுக்கணும். பொதுவாக ஆரோக்கியத்தில் மெயினாக கவனம் கொடுக்கணும். இறை வழிபாடு மூலியமாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு சந்தோஷமான ஆண்டாக மாற்றிக்க முடியும். தொழில் ரீதியாக இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மந்த நிலைகள் ஏற்படும். இருந்தாலும் பெரிய நஷ்டங்கள் ஏற்படாது. கவனத்தோடு இருந்தால் அது சமாளிக்கலாம். கவனம் குறைவாக இருந்தால் பெரிய லாஸில் எடுத்துன்னு விட்டுரும். ஆனால் இந்த காலகட்டங்கள் சாதகமான ஆண்டாக மீனராசிக்கு சொல்கிறதுக்கு இல்லை. இறை வழிபாடு முக்கியமானது. முடிஞ்சால் கனக புஷ்பரகம் ஒரு மோதிரம் செஞ்சு கையில் போட்டுங்க, இல்லை டாலராக செஞ்சு போட்டுங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு மாற்றத்தை தரும். இன்னல்கள் குறைச்சி நல்ல பலன்கள் தரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். நன்றி.